தொழில் துறையில் முன்னேற்றம் வந்தாலும் கிட்ட வர்ற மாதிரி இருக்குது சார், நடக்கலை சார், கிட்ட வர்ற மாதிரி இருக்குது சார், நடக்கலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வைகாசி மாதம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த தடங்கள்லாம் நிவர்த்தியாகி தொழிலில் அமோகமான பாக்கியம், வெற்றி மேல் வெற்றி, பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் விரயமும் தொடரும். அந்த விரயத்தை சுப விரயத்தை மாற்றுவதற்கு சம்பாதித்த பணத்தை பெட்டியில் வைக்க முடியாது. சம்பாதித்த பணத்தை உங்களுடைய சொத்து பத்தாக வாங்கி கொண்டு வைத்துக்கொண்டே வாருங்கள். பின்னாடி உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உதவும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாத பலன்கள். இந்த குருவோடைய நட்சத்திரம் இல்லையா, குருவோடைய ராசி அல்லவா அது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் முன்னேற்றம் வந்தாலும் கிட்ட வர்ற மாதிரி இருக்குது சார், நடக்கலை சார், கிட்ட வர்ற மாதிரி இருக்குது சார், நடக்கலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வைகாசி மாதம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த தடங்கள்லாம் நிவர்த்தியாகி தொழிலில் அமோகமான பாக்கியம், வெற்றி மேல் வெற்றி, பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் விரயமும் தொடரும். அந்த விரயத்தை சுப விரயத்தை மாற்றுவதற்கு சம்பாதித்த பணத்தை பெட்டியில் வைக்க முடியாது. சம்பாதித்த பணத்தை உங்களுடைய சொத்து பத்தாக வாங்கி கொண்டு வைத்துக்கொண்டே வாருங்கள். பின்னாடி உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உதவும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்க, முதுகு தண்டுவடம், முதுகில் அலர்ஜி அல்லது ஆப்ரேஷன் அல்லது எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மருத்துவ ஆலோசனை கேட்டு அதெல்லாம் இல்லாமல் சரியாகக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறையில் இருக்குது. இந்த வைகாசி மாதம் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முருகன் ஆலயத்துக்கு சென்று விட்டு ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சென்று கொண்டு வருவது மேலும் சிறப்பான பலன். சில முருகன் கோயிலில் ஆஞ்சநேயர் மாந்தின்னு சொல்லக்கூடிய குரங்கு வடிவமாக இருக்கிறார். அந்த மாதிரி ஆலயங்களுக்கு சென்றாலும் விசேஷம் கிடந்தது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரும்பாலும் தொழிலில் ஆர்வம் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நெடு நாட்களாக காத்திருந்தக்கூடிய பலன் கிட்டக்கூடிய அமைப்பு இப்போ நடைமுறையில் வருது. அந்த மாதிரி பலன்கள் நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் தொழிலை இன்னும் போல்டாக செய்யுங்க. பார்ட்னர்கிட்ட பேசுகிறப்ப பணிவாக பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. பேசி விட்டு போய் மன்னிப்பு கேட்கறது, திருப்பி அரவணைத்து கொள்வது முந்தி ஒரு காலத்தில் உங்களுக்கு அதுவே லக்கியாக இருந்தது, இனிமேல் அன்லக்கியாக போயிடும். அதனால் வாயை சுருக்குங்க. புதிதாக ஒருத்தரை பழகி அவருக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர் எப்படி இருப்பாரோன்னு பார்த்து வர்றவருக்குள்ளே காலம் உருண்டு ஓடிவிடும். ஏற்கனவே இருக்கிறவர்களை கடுமையாக பேசாமல், கடுஞ்சொல் சொல்லாமல் இனிமையாக கொண்டு போங்க. பொருளாதார அபிவிருத்தி, குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு, நட்பு வட்டம் விரிவு பண்ணுறது, பெத்த பிள்ளைகள் பேச்சை கேட்பது, தன்னுடைய கடைசி பிள்ளைக்கு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு கிட்ட இருக்குது. அதை சீரும் சிறப்புமாக ஜாம் ஜாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் தனுசு ராசியில் கூடிய பெண்களுக்கு இப்போ நடைமுறைக்கு வருது. இதுவும் இந்த வைகாசி மாதத்தில்.
வைகாசி மாதத்தில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் தொய்வு கிடையாது. நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் அந்த 90% கோடிட்டு சொல்கிறேன். அது உங்களுடைய படிப்பில் எந்த தடங்கள் தாமதம் கிடையாது. குறிப்பாக மாணவ மணியில் தனுசு ராசியில் வைகாசி மாதம் பெண்மணிகளுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும். அதற்கு போதுமான எக்ஸசைஸ், இயற்கை உணவை எடுத்துக்கொண்டாலே போதும். மருத்துவ ஆலோசனை பெறுவது உகந்தது என்றாலும் கூட இந்த மாதம் இயற்கை உணவு மூலமாகவே இதை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் இதை கோடிட்டு காமிக்கிறேன். கடந்தது குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். அவங்களுக்கு பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, ஆபத்து ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அமோகமாக இருக்குது. ஏற்கனவே குரு பயிற்சி ஆகிருக்குது. அதுபோக தனுசுக்கும் சனி பகவான் ஒரு சில இடத்துல சாதகமாக இருக்கிறார். இந்த மாத பலன்களும் அடுத்தடுத்து கிரக நிலையில் இருக்கிறதுனால அதி அற்புதமாக இருக்குது. பயப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை. விவசாயிகளுக்கு விவசாயம் செழிப்பமாக போய்கொண்டே இருக்கும். எவ்வளோ செழிப்பம் படுத்துறீங்களோ அவ்வளோ செலவும் தொடரும் அப்படிங்கிறது உங்களுக்கு எழுதப்பட்ட விதி. இது அடுத்து வரக்கூடிய ஆனி மாதத்தில் தான் மாறும். ஆனாலும் அந்த ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி விவசாயத்துக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்து சொன்ன உடனே போய் எல்லாத்தையும் செய்யாமல் இயற்கை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு யோசித்து செய்வது விவசாயத்தில் அதிகமான பொருளாதார இழப்பை தவிர்க்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் வைகாசி மாதம் தனுசு ராசியில் கூடிய விவசாயிகளுக்கு. அது கலைத்துறையினருக்கு சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்குது, ஒரு குறையும் இல்லை. ஓடோடி பறந்து பறந்து பார்த்தவங்களாம் இனிமேல் உட்கார்ந்த இடத்துல வேலை பார்த்து பேரும் புகழும் கட்டி பொருளாதாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு இப்போ நடைமுறைக்கு வருது. இதே தான் அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். நான் அலைஞ்சு போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் இப்போ ஆக்டிவேட்டில் வருது. அதனால் உட்காந்து பார்க்கக்கூடிய இடத்துல தான் தொந்தரவு நிறையா இருக்கும். முன்ன பேசுவாங்க, பின்ன பேசுவாங்க. அதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் எல்லோரையும் அரவணைச்சு சொல்லுங்கள். குறிப்பாக கடும் சொல் சொல்லுவதை குறையுங்கள். உங்களை பற்றி பேசினாலும் பரவாயில்ல, கடும் சொல் சொல்கிறத சொல்லுங்கள், குறைங்க, அது வெற்றியை கொடுக்கும். ஸோ இவ்வளோ சிறப்பு பெற்றுள்ள பொருளாதாரம் சார், பொருளாதாரம் வரவுக்கு தகுந்த பொருளாதாரம் எந்த ரூபத்திலே வந்துடும். ஆனால் சேமிக்க முடியாது. பழைய மாதிரிலாம் செலவினங்கள் கூடாது. 1000 ரூபா செலவு இருக்குன்னா 1000 ரூபாய்க்கு எங்கிட்ட வருமானம் வந்துடும். 1100 ரூபாயும் கடனாகவும் இருக்காது. 1000 ரூபாய்க்கு 100 ரூபாயை சேமிக்கவும் முடியாதுங்கிறது இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு எழுதப்பட்ட விதி அது. ஸோ தனுசு ராசியில் பொருளாதாரம் பார்த்துட்டோம், விவசாயம் பார்த்துட்டோம், கலைத்துறையினருக்கு பார்த்துட்டோம், மாணவமணிகள் பெண்களுக்கு பார்த்துட்டோம். இரண்டாவது திருமண சம்பந்தம் மட்டும் இரண்டாவது திருமணம் இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், சில நட்சத்திரங்களையும் நம்ம கணக்கில் எடுக்கும் பொழுது சில நட்சத்திரங்கள்லாம் ஆகாதுன்னு பல்வேறு பரவல் சமாச்சாரங்கள் இருந்தாலும் கூட இரண்டாவது திருமணத்துக்கு ஏற்ற மாதமாக இருக்குது. இது திருமணம் பண்ணக்கூடாது, அக்னி நட்சத்திர தோஷம் பாதி இருப்பதால் நிச்சயதார்த்தம் பண்ணலாம், பொண்ணு பார்க்கலாம், புடவை எடுக்கலாம், இதை சுப நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக்கலாம். ஆக மனதை பார்க்குறதெல்லாம் குறை சொல்லாமல் he is okay, நமக்கு இவ்வளோ தான் அப்படின்னு இந்த தனுசு ராசிக்கு கொண்டு பெண்கள் தனது மனதை மாற்றிக்கிட்டால் மாற்று திருமணம் கூட மாற்றம் இல்லாமல் நடக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் என்பதை நினைவில் கொடுங்க. மாற்று திருமணம் கூட மாற்றம் இல்லாமல் அமையுமா கடந்து. எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் மனப்பொருத்தமே முக்கியம் அப்படிங்கிறத நான் பல தடவை வலியுறுத்திட்டு வரேன். அந்த மன பொருத்தங்கிறது நம்ம மனசு கண்ணு பார்ப்பதால் அல்ல, நம்ம மனசை பொறுத்து. யாரா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தான் அடிபணிஞ்சு, உங்களுக்கு பணிஞ்சு, உங்களுக்கிட்ட அன்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிநாதனுக்கும் இந்த வைகாசி மாத பலன்களுக்கும் உண்டு என்பதால் அதை நன்கு நினைவில் கொண்டு தனக்கு தகுந்தாற்போல் வராது, ஆனால் அதற்கு குறை கிடையாது, தனக்கு தகுந்தது மாதிரி மாற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு என்பதால் திருமணத்தை தடுக்காதீர்கள், திருமணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது சம்பந்தப்பட்ட ஆலோசனையோ அல்லது திருமண பொருத்தமோ பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு முறையான கட்டணம் செலுத்தி ஆன்லைனில் மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரம் என்ன செய்யும், மூல நட்சத்திரம் என்ன செய்யும், தனுசு ராசியில் இருக்கிற மகத்தான வாழ்க்கையை அந்த அண்ணாமலையார் கொடுப்பான். இந்த ஆனந்த ஆழ்வார் உங்கள்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லுவோம். அதற்கு இந்த வைகாசி மாத பலனும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறத மீண்டும் நினைவில் சொல்கிறேன். கடந்து தனுசு ராசிக்காரர்கள் தான தர்மங்களில் அதிகமாக விருப்பம் உள்ளவங்க, ஆன்மீக பற்று உள்ளவங்க, அது கோபமும் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க எல்லாம் மாட்டுக்கு தானம் கொடுத்து பார்த்துருப்போம். ஆடு இருக்குல்ல, ஆடுக்கு கொடுங்க. இவர் என்ன வித்தியாசமாக சொல்கிறாரு அப்படின்னா, காலண்டரில் திருப்பினீங்கன்னா ராகுக்கு உகந்தது ஆடுன்னு போட்டிருப்பாங்க, கேதுக்கு உகந்தது குதிரை அல்லது சிங்கன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் ஆட்டுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், அதுக்கு இலை தலை இதெல்லாம் வாங்கி கொடுக்கும் பொழுது ஒரு சில சூட்சமாதியா இதை நான் சொல்கிறேன், உங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் பல்மடங்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஆடு வாங்கி தானம் கொடுக்காட்டினாலும் ஆட்டை அடித்து சாப்பிடாதீங்க, ஆட்டுக்கு தானம் கொடுங்க, அது வெற்றியை கொடுக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. ஆக இந்த வைகாசி மாதம் தனுசு ராசிக்கு மேலே சொன்ன விஷயத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.